Hello all, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlog பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வந்து varalakshmi நோன்பு கொண்டாடி இருந்தோம் அப்படின்றது தாங்க. எனக்கு ஒரு ஒரு வாரத்துலேருந்தே varalakshmi நோன்பு கொண்டாடலாமா வேணாமான்ட்டு ஒரே திங்கிங்காக இருந்துச்சுங்க. லாஸ்ட்டு டூ இயர்ஸாக பார்த்திங்கன்னா நம்ம யூஏஇயில் தான் வந்து varalakshmi நோன்பு கொண்டாடி இருந்தோம். இப்போ நம்ம இந்தியாவில் இருக்க சொந்த வீடு பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு நம்ம யூஏஇ போயிட்டோம். அப்புறம் ரொம்ப லேட்டாக தானே வந்திருந்தோம். ஸோ இந்த வீட்டில் வந்து நான் varalakshmi நோன்பே கொண்டாடினது கிடையாது. எங்கள் அத்தை வீட்டில் தான் நான் வந்து இருக்கும்போது அங்கே கொண்டாடி இருந்தேன். பட் அந்த முகமெல்லாம் அங்கே இருக்குது. எனக்கு ஒரு முகம் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து இங்கே என்ன பண்ணியிருந்தேன்னா பீரோவில் வச்சு பூட்டி வச்சுட்டு போயிட்டேன். நம்ம தான் ஒரு மூணு வருஷமாக யூஏஇலே இருந்துட்டோம்ல, அதனால் இங்கேயும் வந்து நம்மளால் பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் இது வந்து நம்மளோட சொந்த வீடு. அவங்களையுமே செய்யாமல் இருக்கிறதா, அவங்களுக்கு varalakshmi நோன்பு பண்ணாமல் இருக்கிறதான்னு எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. சரி நம்ம எப்படியோ பண்ணிடுவோம், நம்ம சொந்த வீட்டில் பண்ணுறதுன்றது அது ஒரு தனி ரொம்ப ரொம்ப சந்தோஷமான இது. அதுவும் இல்லாமல் இது நம்மளோட பர்மனண்ட் வீடு, நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம், நம்ம வேறு வீட்டுக்கு போக போகிறது கிடையாது. அதனால நம்ம இங்கே varalakshmi நோன்பு கொஞ்சம் நல்ல மாதிரி பண்ணிடுவோம். நம்ம யூஏஇ போயிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை அவங்கள எடுத்து ஜோடிச்சு அழகாக அங்கே சிம்பிளாக ஒரு பூஜை அவங்களுக்கு பண்ணிடுவோம். ஏன்னா அவங்களையும் வெறுமனே நம்ம வைக்கக்கூடாது அப்படின்ட்டு முடிவு பண்ணிவிட்டு முந்தின நாள் தான் போய் ஜாமான்லாம் அவ்வளோ வாங்குறேங்க. அதுலேயே நிறைய ஜாமான்லாம் மிஸ் பண்ணிட்டேன். என்ன வாங்கணும் என்ன வாங்கக்கூடாதுன்ட்டு எனக்கே ஒன்றுமே புரியலை. ஏன்னா நான் இப்போ இங்கே நம்ம சொந்த வீட்டில் பண்ண போகிற varalakshmi ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். ஏன்னா வருஷத்துக்கு வருஷம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி கை வைக்கிறது, அப்புறம் முகத்துக்கு டெக்கரேட் பண்ணுறது, நிறைய நகைலாம் வாங்கி வைக்கிறதுன்னு ஒரு ஒரு வருஷம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே தான் போவோமா. இங்கே நம்ம வீட்டில் புதுசாக செய்ய போகிறதுனால இருக்கிற நகைகளை வச்சும் புடவெல்லாம் எடுக்காமல் இந்த பாவாடை சாமிக்குன்னு தச்சு விற்பாங்க பாருங்கள், அதை மாதிரி வாங்கிக்குவோம். பூலாம் கூடமே நான் மாலைலாம் வாங்கவே இல்லைங்க. வெறும்னே இந்த சாமந்தி பூ கட்டி யூஏஇயில் எப்படி பண்ணுவோம்னா அதே மாதிரி சிம்பிளாக இங்கே பண்ணிட்டேன். ஒரே ஒரு ஜாக்கெட் பிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். வேறு எதுவுமே நான் வாங்கலை, யாரையுமே கூப்பிடவும் இல்லை. அடுத்த வருஷம் நம்ம இன்னும் நல்லா கிராண்டாக பண்ணுவோம். ஏன்னா வருஷம் வருஷம் இதோட நம்ம ஊருக்கு கண்டிப்பாக வருவோம். ஸோ அதனால் அடுத்த வருஷம் நல்லா சூப்பராக கிராண்டாக பண்ணலான்ட்டு சிம்பிளாகவே இந்த வாட்டி பண்ணிட்டேங்க. முதல்ல அவங்களுக்கு தேவையான அந்த கலசம் வைக்கிறது, அந்த சொம்பு அதெல்லாமே வந்து மேலே பரணை மேலே வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் வந்து நம்ம வீட்டுக்கே வரலைல்ல. அதனால அந்த மழை வேறு நல்லா காரைக்காலில் செம மழை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த தாம்பூலம், இந்த பித்தளை ஜாமான் எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கர துரு பிடிச்சி டஸ்ட்டு பிடிச்சி ரொம்ப கடாமுடான்னு தான் இருந்துச்சு. எனக்கே ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஏன்னா நான் அப்படி அப்படியே ஒரு யோசனை இல்லாமல் அப்படி அப்படியே எடுத்து போட்டுட்டு போயிட்டேங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த வாட்டி வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் பேப்பரில் சுற்றி தான் வச்சுட்டு வரலாம், ரேப் பண்ணி வச்சுட்டு வரலான்னு இருக்கேன். இந்த தட்டுலாம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீடு கொடுத்துட்டு போகிறதுக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க, புதுசு. ஆனால் யூஸ் பண்ணாமலே இந்த மாதிரி போயிடுச்சு. சரி நம்ம பீத்தாம்பரி பவுடர் வாங்கி எப்படியாவது தேய்ச்சி சரி பண்ணி பா வைக்கலான்ட்டு பிளான் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். ஷாப்பிங் போயிருந்தப்போ இந்த குட்டி டம்ளர் செம்ம அழகாக இருந்துச்சுங்க. ஸோ அதனால் அந்த டம்ளர் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். சும்மா சாமிக்கு நெய்வேத்தியமாக பால்லாம் வைக்கலாம். ஏன்னா வாழைப்பழம் வெத்தலை பாக்கு நம்மளால் கடையை தேடிட்டு போய் வாங்கிட்டு வர முடியாது. எப்பயாவது தான் யூஏஇயில் வாங்குவோம். அங்கே ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் வாங்கிட்டேன். செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸு செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் அவங்கள ஜோடிக்கிறதுக்கு பொட்டு வாங்கியிருந்தேன். கோனு, மஞ்சள் தாலி அந்த இதெல்லாம் அது வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ரெடிமேட் பாவாடை துணி அது மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக அவங்களுக்கு புடவை கட்டி கை அந்த இதெல்லாம் வாங்கி வச்சு ஒரு எட்டு பேரை கண்டிப்பாக கூப்பிட்டு நல்லா கிராண்டாக பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா வருஷம் வருஷம் கண்டிப்பாக நான் ஊருக்கு வந்துடுவேன். இந்த டைமில் எங்கள் ஊர் திருவிழா எல்லாமே சேர்த்து வந்துடும். அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமே பார்த்திங்கன்னா பஞ்சு திரி மாலைங்க, அது வந்து வாங்கியாச்சு. அப்புறம் கோனு, வளையல் எல்லாமே வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்மல்லாம் ஒட்ட வைக்கிறதுக்கு சாமி முகத்தில் இது தனியாக விற்றுருந்தாங்க பதினஞ்சு ரூபான்ட்டு. சரின்னு அது ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் அது செட்டே ஆகலைங்க. இந்த அம்மன் தாங்க இப்போ நம்ம ஜோடிச்சு வைக்க போகிறோம். நான் வந்து வெண்கலத்தில் வந்து எங்கள் அத்தை எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம இப்போது varalakshmi நோம்புக்கு ஜோடிக்க போகிறோம். நான் வந்து குட்டி குட்டியாக செய்வோமே அப்படின்ட்டு குட்டி குட்டி பானை, குட்டி குடம் அதெல்லாமே வாங்கி வச்சுருந்தேன் ஆல்ரெடி. இது எல்லாமே பார்த்திங்கன்னா செட்டாக நான் எங்கள் அத்தை வீட்டில் செஞ்சுருந்தேன். அங்கே அம்மனை ஜோடிக்கும் போது இது எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணது தான். இந்த அம்மனுமே நாங்கள் அங்கே ஜோடிப்போம், அம் விளக்குல வச்சு ஜோடிப்போம். மெயின் அம்மன் வந்து கொஞ்சம் பெருசாக இருப்பாங்க, அவங்க இன்னும் வேறு மாதிரி இருப்பாங்க. அவங்கள தான் நல்லா பெருசாக ஜோடிப்போம். இவங்கள வந்து குட்டியாக விளக்குல தான் ஜோடிச்சு வச்சுருந்தோம். கடைசியில் இன்றைக்கி இந்த அம்மன் வந்து என்கிட்ட வந்துட்டாங்க. ஸோ அவங்கள கண்டிப்பாக சந்தோஷப்படுத்தி பார்த்தே ஆகணும்னு இந்த வாட்டி உங்களை சும்மாவே வச்சுட்டு நான் போக மாட்டேன். இவ்வளோ நாள் வச்சது வந்து ரொம்ப ரொம்ப தப்புமா, என்னை மன்னிச்சிடுங்க. இனிமேல் உங்களை வந்து நல்லா சூப்பராக நான் ஜோடிச்சு எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக இனிமேல் உங்களை அழைச்சிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு அவங்கள தான் எடுத்து ஃபுல்லாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்ன தேவை எல்லாமே எடுத்து வச்சிட்ருந்தேன். விளக்குத்தட்டு சாமான்லாம் பார்த்திங்கன்னா சாயங்காலம் போல் தாங்க ஃபுல்லாக வாஷ் பண்ணேன்.
நம்ம ரீசெண்டாக திருச்செந்தூர் போயிருந்தோம்ல, அப்போ பார்த்திங்கன்னா அங்கேருந்து வரும்போது ஒரு மகாலட்சுமி அம்மன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நூற்றி ஐம்பது ரூபா தான். நம்ம என்ன தான் கடைகளில் அங்கே இங்கே வாங்கினாலுமே எனக்கு இந்த ஒரு இது இருக்குங்க சென்டிமெண்ட்டு. எப்படின்னா கோவிலேருந்து அம்மன் உருவங்கள் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னா அதுக்கெலாம் ரொம்ப உயிர் அதிகமாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு. அதனால அங்கேருந்து குட்டி அம்மன் மகாலட்சுமின்னு இருந்தாங்க, அதனால் அதை வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் இந்த கிருஷ்ணர் பார்த்திங்கன்னா இங்கே கடைகளில் வாங்கியிருந்தேன். நாற்பத்தஞ்சு ரூபா. நம்ம யூஏஈக்கு எடுத்துகிட்டு வரதுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இந்த தாமரைப்பூ வாங்கியிருந்தேன், அது ஒரு எழுபத்தஞ்சு ரூபா. கொஞ்சம் ஜாமான் வந்து யூஏஈக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காகன்னு வாங்கினது. அப்புறம் இந்த வத்தி ஸ்டாண்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பதினஞ்சு ரூபா தான். இதில் வத்தி ஏற்றணுன்னா நடுவில் மட்டும்தான் கொட்டும், வேறு எங்கேயும் சைட்லலாம் எதுவுமே கொட்டாது. ஸோ க்ளீன் பண்ணுறதும் ஈஸி. குத்து விளக்கு பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா வாங்கி கொடுத்துருந்தாங்க வீடு கொடுத்துன்னு போகிறதுக்கு. ரெண்டு மகர விளக்கு, அதுதான் வந்து இந்த வாட்டி பூஜைக்கு யூஸ் பண்ணியிருந்தேன். காலையிலே சீக்கிரமாக ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வாசலில் ஃபுல்லாக கோலம் போட்டுட்டு தாமரைப்பூ கோலம் போட்டிருந்தேங்க. அதுக்கப்புறம் அம்மனை இந்த இடத்துல தான் உட்கார வைக்க போகிறோம். அதனால் வாழை இலையில அரிசி கொட்டி தண்ணி பிடிச்சிட்டு வந்து வச்சுட்டேங்க. ஸோ விளக்கு தட்டு ஜாமான்லாம் காலையிலே போட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு ஒரு கோலம் போட்டு வச்சுட்டு அவங்கள எங்கே வைக்க போகிறோமோ அந்த இடத்துல ரெடியாக வச்சு ரெடி பண்ணிவிட்டு அவங்கள இப்போ காலையிலேயே அழைச்சிட்டு ஈவினிங் போல் உள்ளே வைக்கிறது தான் பிளான் பண்ணியிருந்தேன். எல்லாருமே முந்தின நாளே அழைப்பாங்க, மூணு நாள் கணக்கு. பட் பாப்பா வச்சுக்கிட்டு நம்மளால் அதெல்லாம் எதுவும் செய்ய முடியாது அப்படின்றதுனால சிம்பிளாக காலையில் அழைச்சி சாயங்காலம் அவங்கள நம்ம வீட்டுக்குள்ளேயே வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். ஆ அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், அஷ்டலட்சுமி ஃபோட்டோவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கணுன்ட்டு அந்த மாதிரி குட்டி குட்டியாக எல்லாமே வாங்கி வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம யூஏஇயில் நிறைய பூஜை பண்ணுவோம், அப்போ எனக்கு தேவைப்படுன்றதுக்காக அது வாங்கிட்டு வந்திருந்தேன். பாப்பாவையும் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு கிளம்பி ரெடியாக இருமா, நீதாம்மா சாமியை உள்ளே கொண்டு வரணும், சீக்கிரம் வந்துரெடி தள்ளணும் அப்படின்னோடனே கரெக்டாக போய் அம்மா எழுந்துமானோடனே கடற்கடன்னு எழுந்திட்டாங்க. அதோட அவங்க ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் வந்து அம்மனை அழைக்கிறதுக்காக கலசம் ரெடி பண்ணி வச்சுட்டு அம்மனை அது உள்ளே உட்கார வச்சுட்டு இந்த வாட்டி தேங்காய் வச்சேங்க. தேங்காய் வந்து பத்தலை, குட்டி தேங்காய் வாங்கிட்டு வந்துட்டேன்னா அதனால் உள்ளே போக உள்ளே போயிடுச்சு. அம்மனையும் அதில் கட்டி வைக்க முடியலை, பயமாக இருந்துச்சு. அதனால் தேங்காய் வைக்காமல் அம்மனையும் அந்த சொம்புக்குள்ளே அழகாக வச்சுட்டேன். இப்போ அழைக்கிறதுக்காக வெளியில் கொண்டு வந்து வச்சுட்டேங்க. நம்ம வீட்டு வாசப்படி வெளியில் வந்து கூப்பிட்டு வரலான்ட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். கடைசியில் பார்த்தா கோமாதா வந்து கரெக்டாக நின்றுட்டு போகவே மாட்டேன்ட்டாங்க. அங்கிட்டு இங்கிட்டு போகாமல் நம்ம வீட்டு வாசப்பில் கரெக்டாக வந்து நின்றுட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நானும் போமா போமான்றேன், இல்லவே இல்லை, நான் உங்கள் வீட்டு வாசப்பில் தான் நிற்பேன்ட்டு கரெக்டாக நின்றுட்டாங்க. கரெக்டாக அம்மனை உள்ளே கூப்பிடுறதுக்கும் அவங்க எங்கள் வீட்டு வாசப்பில் வந்து அவ்வளோ நேரம் நின்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிஜமாவே நான் வந்து varalakshmi நோன்பு பண்ண வேண்டாம்னு நினச்சேன். பட் அவங்க வந்து நீ பண்ணியே ஆகணும், நான் உன் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அந்த மாதிரி நம்ம வீட்டு வாசப்பில் அப்படியே நின்னாங்க. அப்படியே அவங்கள அழைச்சிட்டு உள்ளே வந்தேன். அது வரைக்கும் நம்ம கோமா தான் வாசப்பிலே தான் நின்றுட்டு இருந்தாங்க. நான் உள்ளே அம்மனை எடுத்துட்டு வர வரைக்குமே அவங்க அப்படியே தான் நின்றுட்டு இருந்தாங்க. நிஜமாவே இப்படி ஒரு இது வந்து நடந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ அம்மா நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க, இவங்களை நம்ம அழைக்காம இருந்தது ரொம்ப ரொம்ப தப்பு, அழைக்க வேணாம்னு நினச்சதும் ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டேங்க. இதுக்கப்புறம் வருஷம் வருஷம் கரெக்டாக வந்து அவங்கள நான் அழைச்சிடுவேன். அதுக்கு அந்த அம்மா எனக்கு கண்டிப்பாக ஊருக்கு அழைச்சிடணும், நான் இங்கே தான் வந்து varalakshmi நோன்பு பண்ணணும்னு வேண்டிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட செம்பில் பார்த்திங்கன்னா அழகாக உள்ளே உட்காந்துட்டாங்கங்க. தேங்காய் வச்சு வைக்கணும்னு எதுவுமே இல்லை, அவ்வளோ அழகாக அந்த செம்புக்குள்ளேயே உட்காந்துட்டாங்க. ஸோ அவங்கள உள்ளே அழைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அவங்க உட்கார இடத்துல அழகாக அவங்கள ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பாவாடைலாம் கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பூவு நகைகள்லாம் போட்டுட்டு ஏதாவது ஒரு கோல்டு செயின் வந்து நான் எப்பயுமே போடுவேன். அது மாதிரி அந்த கலசம் வைக்கும் போது உள்ளே வந்து கோல்டு காயின் வந்து போட்டு வச்சுருவேன். அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் பூஜை பண்ணணும்ல, ஸோ அதுக்கு வந்து நம்ம பட்டு புடவை தான் கட்டியிருக்கணும், நார்மல் புடவைலாம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு சரியாக இதை பற்றிலாம் தெரியாது. எங்கள் அத்தை தான் வந்து எனக்கு varalakshmi நோன்பு எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க மூலயமா தான் அப்படியே நான் விடாமல் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஸோ அவங்க சொன்னது எல்லாத்தையுமே தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறது. புதுசாக எதுவுமே யூடியூப் பார்த்து அந்த மாதிரிலாம் எதுவும் ஃபாலோ பண்ண மாட்டேன். ஒன்றே ஒன்று மட்டும் என்னென்னா, அவங்க வந்து முன்னாடி நாளே அழைச்சிட்டு அடுத்த நாள் நல்லா பூஜை பண்ணுவாங்க. நான் அன்னைக்கே அழைச்சி அன்னைக்கே பூஜை பண்ணுறது. எல்லாமே செஞ்சு அழகாக மேக்கப்லாம் பண்ணிவிட்டு பஞ்சு திரி மாலையும் போட்டுட்டு அவங்கள பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்தாங்கங்க. குட்டியோண்டு அம்மனுங்க, அவ்வளோ அழகாக குட்டியாக சூப்பராக இருந்தாங்க. ஸோ அப்புறம் நம்ம திருச்செந்தூர்லேருந்து மகாலட்சுமி அம்மன் வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, ஸோ அவங்கள வந்து அபிஷேகம் ஆராதனைலாம் பண்ணி எடுத்து வைக்கலாம். ஏன்னா அவங்களையும் இந்த வீட்டுக்கு புதுசாக ஃபஸ்ட் டைம் கொண்டுட்டு வந்திருந்தேன். எனக்கு அபிஷேகம் பண்ணும்போது தான் தோணுச்சு, ஏன் அன்னலக்ஷ்மி அம்மனையும் நம்ம சேர்த்து வச்சு அபிஷேகம் பண்ணக்கூடாதுன்ட்டு அவங்களையும் உட்கார வச்சு ரெண்டு பேருக்கும் அழகாக அபிஷேக ஆராதனையெல்லாம் பண்ணிட்டு என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணி ஏதாவது தப்பு குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா என்னை மன்னிச்சிடுங்கம்மா அப்படின்ட்டு.
அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அவங்கள எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை, அப்பம், சர்க்கரை பொங்கல், அப்புறம் அவல் அதெல்லாமே வச்சுருந்தேன். அவங்களுக்கு இது எல்லாமே தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே வச்சுட்டு இதுக்கப்புறம் சாம்பிராணி அப்புறம் சூடம் எல்லாமே காமிச்சு ரொம்ப திருப்தியாக ரொம்ப சூப்பராக சூப்பர் சூப்பராக வந்து சாமி கும்பிடி இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் யாரையுமே கூப்பிடலை. நான் மட்டும் சிம்பிளாக எப்படி யூஏஇயில் பண்ணுவோமோ அந்த மாதிரியே பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். நான் பக்கத்து வீடு எங்கள் சொந்தக்காரவங்க அப்படின்ட்டு யாரையுமே கூப்பிடலை. நான் மட்டும் சிம்பிளாக தான் பண்ணலான்னு நினச்சிருந்தேன். பட் எங்கள் பக்கத்து வீட்டு ஆண்டி வந்து ஏதோ திங்ஸ் கொடுக்கறதுக்காக வந்தாங்க. அவங்களுக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கும். பட் நான் கூப்பிடாமலே வந்தாங்க பாருங்கள். வாங்க ஆண்டி, உள்ளே வாங்க ஆண்டி அப்படின்னு கூப்பிட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். சாமி பார்த்திங்கன்னா யாராவது ஒரு ரூபத்தில் தான் நம்ம வீட்டுக்கு வருன்ற கட்டுக்கதைகள்லாம் இருக்குது. நான் இதெல்லாம் நம்புவேங்க சாமி விஷயத்தில். ஏன்னா எனக்கு சாமி கும்பிட ரொம்பவே பிடிக்கும். அதை மாதிரி ஆன்ட்டி ரூபத்தில் வந்து மகாலட்சுமி அம்மன் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. ஃபஸ்ட்டு கோமாதா, அடுத்தது பார்த்திங்கன்னா ஆன்ட்டி ரூபத்தில் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நல்லா இருமா நிறைய வார்த்தைகள் சொன்னாங்க. இதெல்லாம் காதால் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் ஒரு மிராக்கள் நடந்துச்சு பாருங்கள். நான் கரெக்டாக பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அம்மன் காலில் விழுற அந்த சர்வமங்கள பா அந்த ஒரு பாட்டு இருக்கும் பாருங்கள். நம்ம டிவியில் ஆல்ரெடி மகாலட்சுமி சாமி தான் போட்டு சாரி பாட்டு தான் ஓடிட்டு இருந்துச்சு. கரெக்டாக நான் அவங்க காலில் விழுறேன், இந்த பாட்டும் வந்து ஓடிச்சு. சர்வ மாங்கல்ய மாங்கல்ய எதிர் அது ஏதோ அது அழகாக வந்துச்சு. அதுவுமே எனக்கு அம்மன் வந்து அவ என்னை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வருஷம்தான், இத்தனை வருஷம் நான் அம்மனை வந்து கும்பிடியிருக்கேன். பட் யூஏஇயில் கும்பிடியிருக்கேன், அப்புறம் இங்கே காரைக்கால்லே வேறு ரெண்டு பேர் வீட்டிலலாம் கும்பிடியிருக்கேன். பட் இந்த மாதிரி ஒரு அமைதியான பீஸ்ஃபுல்லான ரொம்ப சூப்பரான இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. அவ்வளோ சூப்பராக எல்லாமே எனக்கு இந்த வாட்டி கிடச்சிதுங்க. அதான் சொல்லிட்டேன்லங்க, இதோட வருஷம் வருஷம் அம்மனை கண்டிப்பாக நம்ம வீட்டில் கூப்பிட்டுருவேன். அடுத்த வருஷம் கண்டிப்பாக நல்லா கிராண்டாக பண்ணணும்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அவங்களுக்கு புடவையிலேருந்து ஆளுக எல்லாத்தையும் கூப்பிட்டு ஜாக்கெட் துணி எல்லாமே கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டு குட்டி அம்மன் எப்படி இருந்தாங்கன்றதை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணணும். நான் வந்து கல்யாணம் ஆன புதுசில் எங்கள் சைடு வந்து varalakshmi அம்மனும் செய்யவும் மாட்டாங்க. பட் எங்கள் அத்தை செய்கிறதுனால நாங்களும் செய்ய ஆரம்பித்தோம். இப்போ பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. நம்ம செய்யக்கூடாது, நம்ம ஃபேமிலிக்கு இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்களும் அழகாக அம்மனை வீட்டுக்கு அழைச்சி கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க எல்லாருமே. அவ்வளோதாங்க. சாமியெல்லாம் கும்பிடிட்டு அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தெல்லாம் கலைச்சி எடுத்து மாட்டுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள உள்ளே எடுத்து வச்சாச்சு. ஈவினிங் ஒரு ஆறு மணியாக போல். அவ்வளோதாங்க. varalakshmi நோன்பு அழகாக சூப்பராக கொண்டாடியாச்சு. ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் குட்டியாக ஒரு அம்மன் வாங்கி இது மாதிரி ஜோடித்து சந்தோஷமாக சாமி கும்பிடுங்க நெக்ஸ்ட் இயர்.